அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்கா? நான் ஒரு சிறுநீரக நோயாளி. இந்த சிறுநீரக பிரச்சனையிலேருந்து நான் எப்படி மீண்டு வந்தேன்னு உங்ககிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எனக்கு கிரியேட்டின் லெவல் பதினாறு பாயிண்ட் இருந்துச்சு. யூரியா லெவல் இரநூத்தி எழுபது இருந்துச்சு. எனக்கு ஒரு முப்பத்தஞ்சு முறை டயாலிசிஸ் பண்ணிட்டாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் டயாலிசிஸ் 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 போயிட்டே இருந்தேன். என்னால் எந்திரிச்சு கூட நடக்க முடியல. சரி, டயாலிஸை நிறுத்திடலாம் அப்படின்ட்டு தான் முடிவு எடுத்து நாங்கள் டயாலிஸை நிறுத்திட்டோம். நிறுத்துறதுக்கு என்ன காரணம்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உடம்பு, மனுஷ உடம்பு சளி காய்ச்சல் இருந்து இருந்தாலும் ஒரு மூணு நாளைக்கு அதை கண்டுக்காமல் விட்டீங்கன்னா நம்ம பாடி, நம்ம உடம்பே ரெக்கவர் ஆகிக்கும். அப்படி ஒரு சக்தி இருக்குது நம்ம மனித உடம்புல. அதனால் நான் அவங்க எல்லாத்துக்கும் என்ன சொல்ல வரேன்னா, நாம் சரியான உணவு முறையை மாற்றணுமா நம்ம சிறுநீரக பிரச்சனையிலேருந்து லைஃப்பை கொண்டு போகலாம். இருபது வருஷம் முப்பது வருஷம் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இவ்வளோ பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வந்ததுக்கு காரணமே நான் ரெகுலர் கஞ்சி தான். இந்த கஞ்சி தான் எனக்கு உணவு. காலையிலே ஐநூறு எம்எல் குடிப்பேன், மதியானம் ஐநூறு எம்எல், இப்போ ஐநூறு எம்எல், மூணு வேளையும் இதை தான் குடிக்கிறேன். நான் மீண்டு வந்ததுக்கு இந்த கஞ்சி தான் காரணம். இந்த கஞ்சி தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இதுவரையிலுமே நான் குடிச்சிட்டு இருக்கேன். வேறு எந்த உணவையும் எடுத்துக்கிறதில்ல. உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் பைக்கில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். என்னை காப்பாற்றுனது முதல் காரணமே இந்த கஞ்சி தான். இந்த கஞ்சியை தொடர்ந்து ஆறு மாதமாக நான் எடுக்க ஆரம்பிச்ச வாட்டி எனக்கு கிரேட்டின் லெவல் சடனாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. பதினாறில் இருந்த என் கிரேட்டின்னு டயாலிசிஸ் பண்ணும்போது கூட ஒன்பது பாயிண்ட் இருந்துச்சு. ஆனால் இந்த தொடர்ந்து ஆறு மாதமாக இந்த கஞ்சி நான் எடுத்துக்கிறதுனால ஒன்று புள்ளி ஒன்பது இருக்குது. இப்போ எனக்கு யூரியா நார்மல் ஆயிடுச்சு, நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு வந்துருச்சு. இந்த கஞ்சி மாவில் நாங்கள் பாரம்பரிய அரிசியெல்லாம் நிறையா சேர்த்திருக்கிறோம். என்னென்ன அரிசி சேர்த்திருக்கிறோம், நாட்டு மருந்து கடையிலேருந்து என்னென்ன இதுக்கு உள்ளே போட்டிருக்கிறோம் அப்படின்னு அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொல்கிறேன். முடிகிறவங்க கடையில் வாங்கி இந்த மாதிரி என் கஞ்சி மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. முடியாதவங்க மேலே என் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லைன்னா வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா நான் வேலைக்கு போயிடுவேன். காலையில் ஒன்பது மணிக்கு போனால் நைட்டு ஏழு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அங்கே நான் பேச முடியாது. எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் என்கிட்ட பேசுங்க.
திடீர்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நான் இப்போ டயாலிசிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், இந்த கஞ்சி நான் குடிக்கலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக குடிக்கலாம். நம்ம டயாலிசிஸ் போயிட்டுமே இந்த கஞ்சி எடுத்துக்கலாம். இல்லை நான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறேன், இந்த கஞ்சி நான் குடிக்கலாமா? ஏங்க, இது முன்ன உணவு, நம்ம மருந்தெல்லாம் நம்ம கொடுக்கல, இது உணவு. இந்த உணவை தொடர்ந்து ஆறு மாதம் எடுத்துக்கிட்டா சத்தியமாக சொல்கிறேங்க, என் ரிப்போர்ட்டு எல்லாமே பின்னாடி உங்களுக்கு லைன்லாம் நான் அனுப்புகிறேன். எனக்கே ஆச்சரியங்க, ஆறு மாதம் எடுத்த உடனே எல்லாம் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. யூரின் ஃபுட்டேஜ் எப்பயும் போகாத அளவுக்கு இந்த கஞ்சி குடிக்கிறப்போ நல்லாவே எனக்கு யூரின் நல்லா வருது, மோஷன் நல்லா வருது, உடம்புல எந்த கழிவும் நீக்க தேக்கி வைக்கிறதில்ல, ரிலீஃபாக ஆயிடுது. இன்னொன்று, சுகரே வராதுங்க. இந்த கஞ்சி குடிச்சோமா சுகரும் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். கஞ்சி கட்டாயம் இதை எடுத்துக்கிட்டே இருந்தோமா சுகர் கம்ப கம்ப்ளைண்ட்டு நம்மளுக்கு வராது. இது எப்படி எனக்கு தெரியும்னா, என்கிட்ட இந்த கஞ்சி மாவு வாங்கி நான் அவங்க குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு சுகரும் இருந்துச்சு, கிட்னி பேஷண்ட்டு தான் அவங்க, டயல்ஸும் பண்ணிட்டு இருந்தாங்க. இது குடிக்க குடிக்க சுகரும் எங்களுக்கு குறைஞ்சிருச்சுன்னு அவங்களே தான் தகவல் சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கே தெரியும், சரி இந்த கஞ்சி எடுத்துக்கிட்டால் சுகரும் குறையுதுன்னு. நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தாங்க. சுகர் ஒரு மாதம் ரெண்டு மாதம் குடிக்க குடிக்க சுகரும் குறைஞ்சிச்சு. வெயிட் ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் வாங்கினாங்க. வெயிட் லாஸாக ஆகுதுங்க. எந்த ஒரு நார்மலாக நம்மளுக்கு இது ஒரு சிறந்த கழிவு நீக்கி. இது வரையிலும் நான் என்னென்ன எடுத்துக்கிட்டேன்னு ஒவ்வொன்றா உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கப்புறமும் நான் என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கிட்டேன், காய்கறியில் எந்த காய்கறி எடுத்துக்கிட்டேன், பழ வகைகளில் எந்த பழ வகை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு வீடியோவாக நான் போடுறேன். நம்மளை மாதிரி சிறுநீரக பாதிக்கப்பட்டவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அண்ணனோ தம்பியோ மாமாவோ மச்சானோ யாரோ பக்கத்தில் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. இன்னும் நம்ம கஞ்சி மாவு எடுத்துக்கிட்டா நம்ம வீட்டிலேருந்தே குணமாயிரும், லைஃப் எடுத்துகிட்டு போகலாங்க. இருபது வருஷம் முப்பது வருஷம் வாழலாம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா விஷயம் இருக்குது. நான் ரெகுலராக இனிமேலும் வீடியோ டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ நம்ம சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு மட்டும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். நான் எப்படி வெளியே வந்தேன் இதுலேருந்து, இப்போ எப்படி இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், கம்பல்சரி புள்ளி ஆதாரத்தோட நான் எல்லா ரிப்போர்ட்டும் வச்சுருக்கிறேன். எல்லாமே ஒவ்வொன்றா நான் இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். எல்லாம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், நானும் டயல்ஸ் தான் பண்ணேன். இங்கே பாருங்கள், அந்த கையில் கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கு நாற்பத்தெட்டாயிரரூவா இது கையில் வைக்கிறதுக்குங்க. இந்த கையில் வச்சு இதில் தான் எனக்கு கடைசியாக ஒரு மூணு நாலு டைம் டயல்ஸ் பண்ணேன். இப்போ கடைசியாக ஒன் ஹவர்லேயே எனக்கு நான் நிறுத்திட்டு வந்தேன், வீட்டுக்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதுலேருந்து இதுவரை டயல்ஸ் போ போகிறதில்ல. நான் உணவு முறையிலேயே மாற்றிக்கிட்டேன். எனக்கு என்னை காப்பாற்றினதுக்கு காரணம் இந்த கஞ்சி தான். நான் ஒவ்வொரு வீடியோவாக ட்ரெயிலையும் போடுவேன். என்ன மாதிரி சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் யாரோ ஒரு உயிர் காப்பாற்றினதாக இருக்கட்டும்.